சேலத்தில் ஜவுளி உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் பெயரில் பொதுமக்களிடம் பத்து கோடி ரூபாய் நூதன மோசடி நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சேலம் ஐந்து ரோடு அருகே இயங்கி வந்த நிறுவனம் மீது அதில் பணிபுரிந்த ஊழியர்கள் இந்த புகாரை கூறியுள்ளனர். பணம் கொடுத்து ஏமாற்றம் அடைந்ததை உணர்ந்த சுமார் எழுபதுக்கும் மேற்பட்டோர் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையில் புகார் மனு கொடுத்துள்ளனர். தலைமறைவாக உள்ள நபர்களை கைது செய்து பணத்தை திரும்ப பெற்றுத் தர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். வேலூரில் மின் கசிவால் ஏற்பட்ட தீ விபத்தில் காலணி தைக்கும் குடோனாக பயன்படுத்தி வந்த வீடு முற்றிலும் எரிந்து நாசமாகியது. வேலூர் சைதாப்பேட்டை ராமர் பஜனை கோவில் பகுதியைச் சேர்ந்த முகுந்தன் என்பவர் தனது இரண்டு மாடி வீட்டை காலணி தைக்கவும் மற்றும் காலணி வைக்கும் குடோனாகவும் பயன்படுத்தி வந்தார். இந்த சூழலில் இரவில் மின்வெட்டு ஏற்பட்ட நிலையில் எஃப்எம்ஐ ஆஃப் செய்யாமல் சென்றதாக கூறப்படுகிறது. பின்பு மின்சாரம் மீண்டும் வந்தபோது ரேடியோவில் மின்கசிவு ஏற்பட்டதாக தெரியவருகிறது. இதனால் ஏற்பட்ட தீ மளமளவென பரவியதில் மொத்த வீடும் எரிந்து தீக்கிரையானது. இருப்பினும் நீண்ட போராட்டத்திற்கு
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
பிறகு தீயணைப்புத் துறையினர் எஞ்சியிருந்த தீயை அணைத்தனர். இந்த சம்பவம் குறித்து வேலூர் வடக்கு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.